Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ம் ட்ராக்குடைய மினி டிராக்டர் மற்றும் கோமதி ரோட்டாவேட்டர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபார்ம் ட்ராக்கில் ஏட்டம் 26 மாடல் வண்டி மற்றும் கோமதி ரோட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய HP 26 HP வந்து வருங்க. மாடல் 2022 மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஹவர்ஸ் 366 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் 90% கண்டிஷன் வந்திருக்குங்க. பேக் டயர் 85% கண்டிஷன் வந்திருக்கும். வண்டி கூடவே ஒரு கோமதி ரொட்டவேட்டரை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 20 கத்தி ரொட்டவேட்டருங்க. இந்த மினி டிராக்டருக்கு மாட்டி பயன்படுத்தக்கூடிய ரொட்டவேட்டருங்க. வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க. ரெண்டுக்குமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 4,85,000 ரூபாய் வந்து விலை ஓனர் தரப்புலேருந்து வந்து கேட்குறாங்க. 4,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் ட்ராக்ல ஏட்டம் 26 4 வீல் டிரைவிங் வண்டி மற்றும் கோமதியுடைய 20 கத்தி ரோட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.